என்னங்க என்ன?
ஆ மற்ற பேர் தான்.
டேய் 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 டேய், என்னதுடா டேய்?
நான் சின்ன வயசுல ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
டேய் சீ, அவன் மூஞ்சி பாரு.
ஏதோ அவங்க தெரிஞ்சோ தெரியாம சொல்றாங்க. மொத்த பேர் அப்படின்னா மொட்டாஞ்சேரியா சொல்லுகிறேன் நான்.
தெரியாதான்.
டேய்
ஆமா அண்ணா, இப்போது அவளுக்கு திருமணம் வேண்டாம், இப்போது அவளுக்கு திருமணம் வேண்டாம்.
என்னங்க? ஏ
என்னடா என்ன
என்ன டேய், என்ன பண்ணாதீங்க?
திருமணம் என் தங்கை வேண்டான்றா. ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமாங்க.
அதுக்கு தாண்டா என்ன ஆமா ஆகுமான்னுங்கிறா.
ஜெய் ஹனுமான்.
ஏய் ஏய் போடா போடா.
போ, நான் புத்தி சொல் சொல்றேன் போ.
டேய், நல்ல புத்திமா சொல் சொல்லு. என்ன வர்றேன்.
மா, உங்க நாத்தனார கூப்பிட்டு திருமணம் தான் சொன்னாங்க.
ஆ
அவ அழுத பேர் ஆய
அவளா?
சத்தியமாமா.
டேய் டேய்,
என்ன நீ அதுக்கு மேல டீ பால் கலந்து கொடுங்கப்பா. அம்மா டீ வேணாண்டா, பால்லாம் கொடுமா.
என்னத்துக்கு?
யார?
டேய், ம் குடும்பத்துல
எங்க அண்ணன் தாம்மா பங்காளி.
ஒரு நாத்தனார் என்றவோ
குழப்பம் கொடுக்குறது.
ஆ
ஆமா
வீட்டுல ஒரு பொண்ணா பிறந்தா திருமணம் பண்ணி வைக்கணும்.
ஆமா ஆமா,
அவ கல்யாணம் வேணான்றாள் அந்த முண்டை. அவ இருப்பாளா இல்ல சாவாளா இல்ல வாரின்னு போவாங்களா இல்ல மஞ்சா துணி போட்டு இவனா மாரி மூடின்னு போவாங்களா? இவன் தான் இவன் இருக்கிற மாதிரி இந்த பொட்டை எல்லாம் யாரால வருது? இந்த பல்லு பொட்டையால வருது.
ஆமா.
இன்னும் மூணே மாசம் தான் கேரண்டி உனக்கு.
என்னத்துக்கு?
என்ன
அவன் மூஞ்சி போறானுங்க.
அப்படியே போட போறேன். அம்மா தாயே, மாறி ஒத்தா தாயே,
டேய் மாறி
ஏய் சீ, மாறி ஆத்தாடா பாவி அது.
நீ இருக்கிறியா? ஏறி வேலைக்கு போயிட்டு அம்மா.
சாமி உடான ஏறி வலிக்கு போகுதா?
என்ன இப்படி சொல்றாங்களே, அவன வாயில வாய் புத்து வராதா?
என்ன? ஐயோ,
அவன மயத்துல மூடி போக மாட்டாங்களா?
டேய் டேய்
அடா பாவி டேய்.
மஞ்சா துணி போட்டு மூடிட்டு போவாங்க.
நானே பத்தினியா இருந்தா இந்த தேடியாளுக்கு நோய் வந்துடணுமா?
ஆ டேய் சீ. தங்கா,
என்ன உங்க ஆள் ரெடியாகிறாங்க, கவுண்டர் போட்டுக்கிறாரு உனக்கு.
ஏ நானா கூப்பிடா?
குரலு குறி அவளுக்கு, குரலு
நீ கூப்பிடுறிய,
அம்மா அம்மா இந்த முறை பாரு மாப்பிள்ளையா,
நீ கூப்பிடு.
நீ கூப்பிடுறிய, நானா கூப்பிடா?
அவர் தான் மெயின்.
நாத்தி ஞானவள்ளி, டேய் டேய், இங்க வாடிங்க.
எல்லாம் சத்தமா கூப்பிடு.
நாத்தி ஞானவல்லி, ஐயோ என்னடி ஆச்சு?
என்ன ஆச்சு
என்னடி ஆச்சு?
என்னடா ஆச்சு? ஏன் நாத்தனா இருக்க?
என் நாத்தனார் கத்துறாள், என்னடா ஆச்சு?
அம்மா கோயிலுக்கு பாவம் பூரா புந்திச்சுமா.
ஏய் பூரா போந்துச்சா?
டேய் டேய் டேய், சீ,
என்னடா ஆச்சு? என் நாத்தனார் அழுறாளே கத்துறாளே,
பாத்து
சீக்கிரம் ஓடியாடா, சீக்கிரம் வாடா.
சீக்கிரம் வாடா.
வந்து எல்லாம் உங்க அம்மா சீம் மாடு மாதிரி.
நாத்தி
நாத்தி ஏமா ஆயிரம் அண்ணன் எதனா சொல்லிட்டாரம்மா?
என்னம்மா
என்னம்மா ஆச்சு?
என் குழந்தை ஆயுதே
அவர் தான் எதனா சொல்லிட்டு இருப்பாரு அவங்க வீட்டுக்காரு.
நான் நான் அவங்க வீட்டுக்காரர் சொல்ல
அதான் குழந்தை தொயோ பொல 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 தண்ணி ஊத்துதே.
போல பால் ஊத்துதா?
தண்ணி
ஏ போல பால் தண்ணி ஊத்தா?
கண்ணுல இருந்து தண்ணியே வந்துடா நாத்தனா இருக்கும்.
பொல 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 தண்ணி. ஏமா ஆயிரு
நீ பத்து நேரம் தேடி அடி நீ
நான் பத்தினிடா.
டேய்
நீ பத்தினியோ இந்த மேட்டு காந்து உனக்கு எத்தினியோ?
ஏமா ஆயிரு
அண்ணா அழைத்து என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா சொன்னாரு?
என்னம்மா சொன்னாரு?
உங்க மூணு பேரும் ஊர் மேல போக சொன்னாரு.
அப்படி
கிளம்பி போங்க.
என்னம்மா சொன்னாரு அண்ணன்? ஐயோ குழந்தை
அண்ணா அழைத்து என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா சொன்னாரு சொல்லுமா. ஐயோ
என்னம்மா ஆச்சு? ஏமா ஆயிரு
அண்ணா அழைத்து என்ன சொன்னார் தெரியுமா? நீ
என்னம்மா சொன்னாரு?
கரண்ட் பிடிச்சி சாக சொன்னாரு.
அப்படி சொல்லிருந்தா கூட செஞ்சிருப்பேன்.
செத்துட்டு இருப்பேன்.
அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா?
என்னம்மா சொன்னாரு? ஐயோ என் குழந்தை ஆயுதே.
அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா?
என்னதாம்மா சொன்னாரு?
உங்க மூணு பேரும் தூக்கு மாட்டு சாக சொன்னாரு. தேவையாளுங்களே சாவுங்க.
டேய்
என்னடா அசால்ட்டா தேவடியான்னு வாயில அப்படி ஈஸியா வந்துட்டு உங்க வாயிலா?
ஐயோ நீ உத்திமிமா நீ அது உங்க மட்டியும் நோயா?
ஏமா என்னம்மா சொன்னாரு அண்ணன்?
இன்னும் வாயில் வைக்கல, வைக்கிறத வேணாவா? இல்ல காலைல பிளாக் காஃபி சாப்பிடுவாங்க, சாப்பிட்றேன்.
நாத்தி
சல்லோ என்னம்மா சொன்னாரு?
அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா? நீ
என்னம்மா சொன்னாரு?
மா கொஞ்சம் குச்சி கொஞ்சம் பாரா. இதா நம்மளுக்கு காலைல விஷமே கலக்க தேவையில்ல.
என்னடா என்னடா டேய் என்ன ஆச்சுடா?
நான் டீ காலி பேசி உங்க வேலையை பாருங்க நீங்க.
என்னம்மா ஆச்சு?
அண்ணா அழைத்து என்ன சொன்னாரு தெரியுமா? நீ
என்னம்மா சொன்னாரு? ஐயோயோ
அண்ணா ஆயிட்டே ஒரு லிட்டர் பால்ல மூணு லிட்டர் தண்ணி கலக்க சொல்லிட்டாரு.
டேய்
டேய் பல்லு போட்ட டேய் வண்டகா வந்துடா.
என்னடா தூக்கி போட்டு போயினாக்கற?
என்ன காலைல சாந்தி வச்சுக்கிறீங்க?
சாமி சொல்லிட்டு
சூடா கூட இல்லைம்மா டீ எனக்கு. நான் ஏன் தான் போத்தணும் மயிறு புடுங்கத்துக்கு.
ஏன்டா பிறந்த?
அண்ணா அழைத்து எனக்கு திருமணம் என்று சொல்லிவிட்டார் அண்ணி.
திருமணம் தானே சொன்னாரு, வேற எதுவும் சொல்லல. அண்ணன் சொன்னாருன்னா திருமணம் பண்ணிக்க வேண்டாம்.
கல்யாணம் பண்ணி தானே?
ஏமா இங்க வாங்க செல்லம் ஓடியா.
இங்க வாமா. ஏமா வா இங்க.
மாமா டீ சாப்பிட்டு மாமா.
நாத்தி
டீ சாப்பிடு, தண்ணி சாப்பிடுறியா?
அண்ணன் சொன்னாரா திருமணம் பண்ணிக்க வேண்டாமா?
எனக்கு திருமணம் வேண்டாம்
ஏமா வேணாம்?
ஏமா?
அண்ணி. நான் பிறந்த வீடு விட்டு நான் புகுந்த வீடு போனேன். அண்ணா வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுவாங்க.
ஆ.
சரி சொல்லுவாங்க.
எனக்கு எந்த வேலையும் தெரியாது அண்ணி.
வீட்டு வேலை தான் இப்ப பிரச்சனை ஆகுது.
ஆமா.
அன்னைக்கு ரெண்டு அன்னைக்கு நாங்க இருக்கிறோம்.